அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக இனிய வணக்கங்கள். நாம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் முதல் வாரத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமையானது மிகவும் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். இந்த தினத்தில் அம்மனின் அருள் கிடைக்க நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ள போகிறோம். ரொம்பவும் விசேஷமான நாளாகும். அதனால் இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் நாம் என்னென்ன கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவில் வரும் ஒவ்வொரு நல்ல நல்ல தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். அனைவருமே நம்ம வந்து ஏதாவது ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யத்தான் செய்வோம். அப்படி செய்வதன் மூலம் அவர்களின் அருள் நமக்கு கிடைக்கும் என்றும் அதே சமயம் நாம் வேண்டிய வேண்டுதல் நிறைவேறும் என்றும் நினைத்துதான் அந்த வழிபாட்டை நாம மேற்கொள்வோம். அந்த வகையில் அம்மனின் அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு பல வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் வழிபாட்டிற்கே உரிய மாதமான கார்த்திகை மாதத்தில் அம்மனை வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் இந்த பதிவில் முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். கார்த்திகை மாதம் என்றாலே அது தீபத்திற்கு பெயர் போன மாதம் என்றுதான் நாம் அனைவருக்கும் தெரியும். மேலும் வழிபாடுகளுக்கு உகந்த மாதமாகவும் கார்த்திகை மாதம் திகழ்கிறது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் மிகவும் சிறப்பு வகித்த நாளாகவே திகழ்கின்றது. அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை இன்று அம்மனின் அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு எந்த முறையில் தீபம் ஏற்ற வேண்டும் என்றுதான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமையில் இன்று அம்மனின் வழிபாட்டு உரிய கிழமையாக திகழ்கின்றது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்பது கூடுதல் சிறப்பு பெற்றதாக திகழ்கின்றது சகோதரிகளே. அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை இன்று பலரும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்து வீட்டில் பூஜை செய்யும் பழக்கம் வைத்திருப்பார்கள் என நம்புகிறேன். எந்த நேரத்தில் நாம் பூஜை செய்தாலும் எந்த நெய்வேத்தியத்தை வைத்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அம்மனை நினைத்து நாம் ஏற்றக்கூடிய தீபமானது அம்மனின் அருளை நமக்கு பரிபூரணமாக கிடைக்கச் செய்யும். மேலும் அந்த தீபத்தை ஏற்றி வைத்து நாம் வேண்டக்கூடிய எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அந்த வேண்டுதல் நமக்கு நிறைவேறும் என்று கூறப்படுகின்றது. இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு உரிய நேரமாக கருதப்படுவது காலை பத்து மணியிலிருந்து பதினோரு மணி வரை மற்றும் மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை தான். இந்த நேரத்தில் ஒரு சிறிய தாம்பழத்தட்டை எடுத்து அதில் வாசனை மிகுந்த தாளம்பு குங்குமத்தை கொட்டி பரப்பிக் கொள்ளுங்கள். அதற்கு மேல் சுத்தம் செய்த ஒரு அகல் விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அகல் விளக்கில் சுத்தமான பசுனை ஊற்றி பஞ்சுதிரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும் சகோதரிகளே, மறந்திடாதீங்கள். இந்த தீபத்தை எந்த அம்மனை நீங்கள் வழிபாடு செய்வீர்களோ அந்த அம்மனுக்கு முன்பாக ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு அந்த தீபத்தில் அந்த அம்மனையே நாம் பார்ப்பது போல் மனதார கண்டு மகிழ்ந்து நம்முடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை கூற வேண்டும். ஒரு மணி நேரம் முழுவதும் இந்த தீபம் எரிவது போல் பார்த்து கொண்டோம் என்றால் கண்டிப்பான முறையில் அம்மனின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைப்பதோடு நாம் வேண்டிய வேண்டுதல் நிறைவேறுவதற்குரிய வழிகளும் வாய்ப்புகளும் வந்து சேரும் என்றே சொல்லப்படுகின்றது.
இன்றைய தினமான கார்த்திகை முதல் வாரத்தில் வந்திருக்கின்ற வெள்ளிக்கிழமையானது மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக இருப்பதால் மிகவும் எளிமையான இந்த தீப வழிபாட்டை முழு மனதோடு எந்த அம்மனை உங்களுக்கு பிடிக்குமோ அந்த அம்மனின் பெயரை கூறி ஏற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு அந்த அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்ற தகவலை உங்களுடன் கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.